أشهد أن لا إله إلا الله.
கண்ணியத்திற்குரியவர்களை, நபிகள் நாயகம் நமக்கு போதனை செய்த 100 நபிமொழிகள் என்கிற தலைப்புல இந்த ரமலான் மாதத்தினுடைய இரவு நேர தொழுகைக்கு பிறகு நாம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அந்த தலைப்பினுடைய ஆரம்ப செய்தியாக, அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லிம், அந்த முஸ்லிமு ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, நபிகள் நாயகத்தை பின்பற்றுவது கட்டாய கடமையாக இருக்கிறது. அப்ப இந்த கட்டாய கடமையாக இருக்கிறது என்பதை திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு எப்படி சொல்லி தருகிறான் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மையுதே ரசூல ஃபகத் அதா அல்லாஹ், நம்முடைய இந்த தூதருக்கு யாரு கட்டுப்படுகிறாரோ, அல்லாஹ் எப்படிமா சொல்றான், நம்முடைய இந்த தூதருக்கு யாரு கட்டுப்படுகிறாரோ ஃபகத் அதா அல்லாஹ், அவர் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர் தான். நபிகள் நாயகத்திற்கு கட்டுப்பட்டோம்னா அல்லாஹ் என்ன ரிப்ளை தாரா நமக்கு? நபிகள் நாயகத்திற்கு யாரு கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர் தான். அதற்கு அடுத்த சென்டென்ஸ்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு வாசகத்தை சொல்றான். அதுல நாம ரொம்ப கவனமாட்டு என்ன செய்யணும், அந்த வாசகத்தை உள்வாங்கணும். எந்த வாசகத்தமா? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு யாரு கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர் தான் அப்படின்னு அல்லாஹ் சொன்னதற்கு பிறகு அடுத்த சென்டென்ஸை எப்படி அமைக்கிறான் அப்படின்னு கேட்டோம்னா, வமன் தவல்லா ஃபமா அர்சல்நாக அலைஹிம் ஹஃபீதா. வமன் தவல்லா, நபியே உனக்கு கட்டுப்பட மாட்டேன்னு சொல்லி போட்டு யார் உன்னை புறக்கணிக்கிறாரோ, நல்லா புரிஞ்சுக்கிடணுமா, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு யாரு கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர் தான். வமன் தவல்லா, உனக்கு கட்டுப்படாமல் யாரு உன்னை புறக்கணிக்கிறாரோ, உனக்கு நான் கட்டுப்பட மாட்டேன். அல்லாஹ்வுடைய ரசூலை பார்த்து நாம் என்ன செய்யறோம், முடிவெடுக்கிறோம். என்ன முடிவெடுக்கிறோம்? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நான் கட்டுப்பட மாட்டேன். அது எதுவாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசலுக்குள்ளால எப்படி வர வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலு இப்படிதான் வர வேண்டும் என்று சொன்னோம்னா அதுக்கு கட்டுப்படணும். நான் போன போக்குல வருவேன் அப்படி முடிவெடுத்தோம்னா, அல்லாஹ்வுடைய ரசூலு ஆடை அணிகிற பொழுது எப்படி ஆடை அணிய வேண்டும் என்று சொல்லி தந்தார்களோ அப்படி ஆடை அணிய வேண்டும். கிடையாது, நான் என் போக்குல நான் ஆடை அணிவேன் அப்படி முடிவெடுத்தோம்னா, அல்லாஹ்வுடைய ரசூலு உணவு தட்டுல இருந்து எப்படி சாப்பிட வேண்டும் என்று சொல்லி தந்தார்களோ அப்படி சாப்பிட வேண்டும். கிடையாது, நான் என்னுடைய மாடல்ல சாப்பிடுவேன், எனக்கு எப்படி சாப்பிட தோணுதோ அப்படித்தான் நான் சாப்பிடுவேன். என் உணவு, என் உணவு தட்டு, என்னுடைய டைனிங் டேபிள், நான் அதுல உட்கார்ந்து என்னுடைய விருப்பப்படி நான் சாப்பிடுவேன்னு சொல்லி போட்டு நபிகள் நாயகம் சொல்லி தந்த முறைக்கு மாற்றமாக ஒருவர் சாப்பிட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படி சொல்லுகிறான்? வமன் தவல்லா, உனக்கு கட்டுப்படாமல் உன்னை புறக்கணித்தம்னா ஃபமா அர்சல்நாக அலைஹிம் ஹஃபீதா, அந்த மக்களை நீ பாதுகாக்க வேண்டும் சொல்லி போட்டு உன்னை நான் அனுப்பி வைக்கல. அல்லாஹ் சொல்லுகிறான், உன்னை யார் புறக்கணிக்கிறார்களோ அவர்களுக்கு மறுமையில நான் பிடிப்பேன். அவர்களை பிடிக்கும் பொழுது உன்னைய பாதுகாவலாட்டு நான் அனுப்பி வச்சிருக்கிறேனா? கிடையாது என்பதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப நாம புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னமா? அல்லாஹ்வுடைய ரசூல் உன்னை சொன்னால் மூச்சு பேச்சு காட்டக்கூடாது. சமிஅனா வ அத்தானா, அல்லாஹ்வுடைய ரசூலு சொன்னாங்க, என் ரெண்டு காதால நான் கேட்டேன், வ அத்தானா, நான் கட்டுப்பட்டு விட்டேன். இந்த முடிவுல தான் என்ன செய்யணும்? ஒரு மூமின் இருக்க வேண்டும், ஒரு முஸ்லிமான ஆண் இருக்க வேண்டும், ஒரு முஸ்லிமான பெண் இருக்க வேண்டும். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், வ அத்தீஉல்லாஹ வர்ரசூல லஅல்லக்கும் துர்ஹமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்க, அல்லாஹ்விற்கு அடுத்து அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நீங்க கட்டுப்படுங்க. அப்படி கட்டுப்பட்டால் லஅல்லக்கும் துர்ஹமூன, நீங்கள் அல்லாஹ்வினால் இரக்கம் காட்டப்படுவீர்கள் என்பதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இப்படி ஏராளமான வசனங்களை சொல்லலாம். எப்படி அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படணும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படணும் என்பதற்கு நிறைய வசனங்களை என்ன செய்யலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மாஷா அல்லாஹ், ரமலானுடைய ஆறாவது நாளினுடைய இரவு நேர தொழுகையை நம்ம முடிச்சிட்டு பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறோம். கடமையாக்கப்பட்ட ஃபஜ்ருடைய தொழுகை இவ்வளவு பெரிய கூட்டமாட்டு நாம வாரோமா? வரல. அப்ப இந்த ரமலானுடைய நோன்புக்கு மட்டும் நாம இவ்வளவு பெரும் கூட்டமாட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறோம் பாருங்க. எதுக்கு? அல்லாஹ் என்னை பிரியப்பட வேண்டும், அல்லாஹ் என் மீது கிருபை காட்ட வேண்டும், அல்லாஹுடைய நேசம் எனக்கு வர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் சிரமப்பட்டு ஒரு ஜுசு என்ன செய்யறாங்க, ஹாஃபில்கள் ஓதுறாங்க. அசையாம அப்படியே நின்னுக்கிட்டு அந்த கிராஅத்தை நாம என்ன செய்யறோம், காது தாழ்த்தி கேட்கிறோம். ஏன்? அல்லாஹ் என்னை பிரியப்பட வேண்டும், அதுதானே நம்முடைய நோக்கம். இந்த நோக்கத்துல வேற இன்னொரு இரண்டாவது ஒரு கருத்து ஏதாவது இருக்குதா? கிடையாது. ரமலானுடைய மாதம், இந்த ரமலானுடைய மாதத்துல இரவு நேரம் நின்று தொழுதம்னா அல்லாஹ் நமக்கு பாவ மன்னிப்பை தருகிறான், அல்லாஹ் நம்ம மேல கிருபை காட்டுகிறான், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் நமக்கு உண்டாகும். இந்த நம்பிக்கையில தானே நம்ம தொழுகிறோம். ஆனா அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான் திருமறை குர்ஆன்ல, என்னுடைய பிரியம் உங்க மேல வேண்டும் என்றால், நான் உங்களை பிரியப்பட வேண்டும் என்றால் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா, நபிகள் நாயகத்தை பார்த்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்ல சொல்லுகிறான். அல்லாஹ்வினுடைய நேசம், அல்லாஹ்வினுடைய பிரியம் உங்க மேல வேண்டும் என்றால், உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால், நபியே நீர் எந்த மக்களை சந்திக்கிறீரோ அந்த மக்களிடத்துல சொல்லு. என்ன சொல்லணும்? குல், நபியே நீங்க சொல்லுங்க, இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, அல்லாஹ்வை பிரியப்படக்கூடிய மக்களாக நீங்கள் இருந்தால், அல்லாஹ்வை பிரியப்படக்கூடிய மக்களாக நீங்கள் இருந்தால், நான் தொழுதுட்டு உட்கார்ந்து இருக்கிறோம் பாருங்க, அல்லாஹ்வை பிரியப்பட்டு தான் நம்ம தொழுதுட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். அப்ப அல்லாஹ்வை பிரியப்படக்கூடிய மக்களாக நீங்கள் இருந்தால், ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று நபியே நீங்க சொல்லுங்க. அப்படி நீங்கள் என்னை பின்பற்றினீங்கன்னா யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான் என்பதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்ப தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி என்ன? அல்லாஹுடைய ரசூலை பின்பற்ற வேண்டும். சரிங்களா? அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஹஜ்ஜி செஞ்சாங்கம்மா. அந்த ஒரு தடவை செஞ்ச ஹஜ்ஜி தான் இந்த உலகத்தினுடைய பூரா பகுதியில இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் ஹஜ்ஜிக்கு போனோம்னா நபிகள் நாயகம் செய்து காமிச்சாங்களா ஹஜ்ஜி, அந்த ஹஜ்ஜை தான் என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை ஹஜ்ஜி செய்யறாங்க. அந்த ஒரு தடவை ஹஜ்ஜி செய்த அந்த ஹஜ்ஜியில அரஃபா மைதானத்துல அல்லாஹ்வுடைய ரசூல் உபதேசம் பண்றாங்க சஹாபாக்களுக்கு. மினாவுல நின்று கொண்டு அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க, உபதேசம் பண்றாங்க சஹாபாக்களுக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உபதேசத்தை சொல்லும் பொழுது, இனிமேல் இந்த பூமிக்கு மேலால என்னைய நீங்க பார்க்க மாட்டீங்க, நான் இன்னொரு தடவை ஹஜ்ஜி செய்வதை நீங்க பார்க்க மாட்டீங்க, அநேகமாக என்னுடைய மரணம் நெருங்கி விட்டது என்பதாக சொல்லி அல்லாஹ்வுடைய ரசூல் சஹாபாக்களுக்கு என்ன பண்றாங்க, நேரடியாகவும் சொல்றாங்க, சூசகமாட்டும் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண நேரம் நெருங்கி விட்டது என்பதை புரிந்து கொண்ட சஹாபாக்கள் கண்ணீர் விட்டு அழுகிறாங்கம்மா. அந்த ஹஜ்ஜியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? தரக்து ஃபீக்கும் அம்ரைனி மாத்த மஸ்ஸக்தும் பிஹிமா லன் ததில்லு கிதாபுல்லாஹி வ சுன்னதி. தோழர்களே, இந்த செய்திய பூரா உலகத்திலேயும் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். முஸ்லிம்கள் சொல்லி போட்டு யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கொண்டு போய் நான் சொல்லக்கூடிய இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்து போடுங்க. என்ன சொல்றேன் உங்கள்கிட்ட? தரக்து ஃபீக்கும் அம்ரைனி, உங்களுக்கு மத்தியில இரண்டு விஷயங்களை விட்டுட்டு நான் போக போகிறேன். மாத்த மஸ்ஸக்தும் பிஹிமா லன் ததில்லு கிதாபுல்லாஹி வ சுன்னதி. அந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழிதவரவே மாட்டீர்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படிமா சொல்றாங்க?
உங்களுக்கு மத்தியில நான் ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு மரணமடைய போகிறேன். அந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கும் காலம் எல்லாம் அப்படி பிடிக்கணும், அப்படி அப்படியே ஸ்ட்ராங்கா பிடிக்கணும். அப்படி பிடிக்கணும்னா கையால பிடிக்கணும் அப்படி கிடையாது, பின்பற்றுவதில் அவ்வளவு உறுதியாட்டி இருக்கணும். அப்ப அந்த ரெண்டையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கும் காலம் எல்லாம் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள் என்பதாக சொல்லிவிட்டு நான் விட்டுட்டு போகக்கூடிய ரெண்டு விஷயத்துல முதல் விஷயம் என்னது? கிதாபுல்லா, அல்லாஹுடைய குர்ஆன், இதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ரெண்டாவது வசுன்னதி, என்னுடைய நடைமுறை நான் உங்களுக்கு நடந்து காட்டியிருக்கிறேன். வீட்டுக்குள்ளால வந்து ஒளிஞ்சு கடந்துல நடந்து காட்டல, பகிரங்கமாக உங்க முன்னாடி நான் என்ன செஞ்சிருக்கிறேன், நடந்து காட்டியிருக்கிறேன். பள்ளிவாசலுக்கு வர்றது நீங்க பார்த்திருக்கிறீங்க, நான் எப்படி தொழுகிறேன் என்பதை நீங்க பார்த்திருக்கிறீங்க, நான் எப்படி பேசுறேன் என்பதை நீங்க பார்த்திருக்கிறீங்க, என் ஆடை அலங்காரத்தை நீங்க பார்த்திருக்கிறீங்க, என் தலைமுடியை நீங்க பார்த்திருக்கிறீங்க, என் தாடியை நீங்க பார்த்திருக்கிறீங்க, எல்லாவற்றையும் நீங்க பார்த்திருக்கிறீங்க. குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லி போட்டு வந்தோம்னா அந்த நாலு சவுத்துக்குள்ளால நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை என்னுடைய மனைவிமார்கள் பார்த்திருக்கிறாங்க, உங்களுக்கு அறிவிச்சு தந்திருக்கிறாங்க. என்னுடைய பணியாளர்கள் பார்த்திருக்கிறாங்க, உங்களுக்கு அறிவிச்சு தந்திருக்கிறாங்க. அப்ப அல்லாஹுடைய வேதத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், என்னுடைய நடைமுறையை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். தலைக்கு என்ன தேய்க்கணுங்க? தலைக்கு என்ன தேய்க்கணும்? அல்லாஹ்வுடைய ரசூலு எப்படி எண்ணெய் தேய்க்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. சப்பல் போடணும், சப்பல் போடணும். இந்த செருப்பு போடும் பொழுது எப்படி போட வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. செருப்பை கலட்ட வேண்டும், எப்படி கலட்ட வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, இந்த குர்ஆனையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், என்னுடைய சுன்னாவையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறாங்க. எனவே 100 நபிமொழிகள் என்கிற அந்த தலைப்புல என்னென்ன செய்திகளை நாம அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதாக நாம சொல்லுறோமோ முடிந்த அளவிற்கு நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணுமா. அவ்வளவு அசால்ட்டாட்டு என்ன செய்ய முடியாது. நபிகள் நாயகத்துடைய சொல்லையும் நபிகள் நாயகத்துடைய செயலையும் நபிகள் நாயகத்துடைய அங்கீகாரத்தையும் புறந்தள்ள முடியாது. ஏன்? மறுமையில எல்லாம் வந்து நிற்கும். அப்ப இந்த செய்தியை நம்ம கவனத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தூய்மையான முறையில் பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.